கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மதுமிதா எடுத்த அதிரடி முடிவுனால அபிஷேக் வந்து கையில் வந்து பழைய ட்ரெஸ்ஸு பழைய துணியோடு வந்து கையில் வந்து திருவோடை ஏந்திக்கிட்டு வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து யாசகம் வாங்கிக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதா வந்து அதிகாரி எல்லாரையும் வர சொல்லிடுறாங்க. வந்தோடனே சார் இவன் தான் வந்து காசை எடுத்து வச்சுருக்கான், இவன்கிட்டேருந்து இத்தனை நாள் விட்டு வச்சதே தப்பு, மரியாதையாக உண்மையை சொல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, மரியாதையாக உண்மையை சொல்கிறியா இல்லையா, இதில் நீ மட்டும்தான் இருக்கியா இல்லை வேறு யாராவது இருக்காங்களான்னு அதிகாரிங்க எல்லோரும் கேட்டோன்னே, சார் என்கிட்ட வந்து காசெல்லாம் வந்து அந்தளவு இல்லை சார், இது வந்து பெரிய டீம் மாதிரி நாங்கள் நாலஞ்சு பேர் சேர்ந்து பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அபிஷேகை பார்த்துக்கிட்டே வந்து சொல்கிறாங்க. எனக்கு ஒரு ரெண்டு நாள் அவகாசம் கொடுங்க, நான் எப்படியாவது காசை வந்து ரெடி பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி கௌதம் கிட்ட சொன்னோன்னே, சரி உனக்கு ரெண்டு நாள் அவகாசம் தரேன், அப்படி நீ வந்து உன்னால் எடுக்க முடியலன்னு வச்சுக்கோயேன், நான் வந்து அடுத்தது உன்னை வந்து நடவடிக்கை எடுத்துருவேன், பார்த்துக்க உஷாராக இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி வந்து பணத்தை கொடுக்குற வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. சார் நாங்கள் கிளம்புறோம், அவன் ரெண்டு நாளில் வந்து நாங்கள் அவனை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மற்றதை எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. மதுமிதா வந்து கரெக்டாக பேச ஆரம்பித்தோன்னே இவன் என்ன வந்து ரெண்டு நாள் அவகாசத்தில் உண்மையை சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்கான். ஒருவேளை வந்து மதுமிதாவுக்கு ஆதரவாக வந்து இவன் முடிவு எடுத்துருவானோ அவன் ஃப்ரெண்டு அப்படிங்கிறப்ப, விடு எதுவாக இருந்தாலும் இப்போதைக்கு பார்த்துக்கலாம், அப்படி என் பேரை சொல்லலைல மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அபிஷேக் சொல்லிட்டு, இந்த கன்றாவியெல்லாம் வந்து நான் பார்க்கணுன்னு எனக்கு என்ன தலையெழுத்து, அங்கே பாரு கௌதம் வந்து மதுமிதாவை பாராட்டிக்கிட்டு இருக்கான், வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மதுமிதா ஓ நான் வந்து பணத்தை வந்து எதுவுமே பெருசாக நினச்சதே இல்லை, ஆனால் ஒவ்வொரு காசும் வந்து ரொம்ப முக்கியம், அன்பான மனைவி வந்து அதட்டி கேட்டால் வந்து எவ்வளோ நன்மை இருக்கும் அப்படிங்கிறத நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி ரொம்ப புகழாதீங்க வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போய் உக்காந்துடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறமா மதுமிதா நீங்கள் வந்து ஆஃபீஸ் வேலையெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் வந்து செய்வீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா, என்னை முத முதல்ல ஆஃபீஸ் அழைச்சிட்டு போனது நீங்கள் தானே அப்படிங்கிறப்ப, நான் எங்கே அப்புறம் அழைச்சிட்டு போனேன், ஆமாம் சும்மா இருந்தேன், நான் மாட்டுக்கு வீட்டில் இருந்தேன், என்னை கிளாஸ் எடுக்க வா வான்னு சொன்னீங்க, அப்போ வந்து நமக்கு கல்யாணம் ஆகி புதுசாக வந்து ரெண்டு மூணு நாள் கூட ஆகலை, அந்த நேரத்தில் வந்து இந்த இருபத்தஞ்சி கோடி விஷயத்தை வந்து நான் வந்து நீங்களே பார்த்துப்பீங்கன்னு வந்து நான் பெருசாக எடுத்துக்காமல் இருந்தேன், ஆனால் கடைசியில் இத்தனை நாள் வரைக்கும் நான் வந்து விட்டு வச்சதே தப்புன்னு எனக்கு இப்போ தான் புரியுது அப்படின்னு சொன்னால், போதும் தயவு செஞ்சு இந்த காசு விஷயத்தை தவிர்த்து வேறு ஏதாவது பேசலாமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி வேறு என்ன பேசலாம் அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் வந்து சோபாவில் மெத்தையில் வந்து உட்காராங்க. உட்காந்துட்டு என்ன பேசுகிறது உங்ககிட்ட ஆஃபீஸ் விஷயத்தை தவிர்த்து என்ன வேணாலும் என்கிட்ட பேசலாம், ஆனால் நீங்கள் பேச பேச எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, எனக்கு இந்த ஃபீல்டு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, வேறு என்ன அப்படிங்கிறப்ப, எனக்கு வந்து காசு பணம் வந்து என்றைக்குமே நான் வந்து பெருசாக மதித்ததில்லை, குடும்ப உறவுகள் தான் மதிச்சிருக்கேன், இப்போ தான் எனக்கு புரியுது, பொண்டாட்டிங்கிறவ வந்து சும்மா வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணாமல் ஒரு இருபத்தஞ்சி ரூபா காசு தொலைச்சா கூட வந்து கராராக இருந்து கேட்பாங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து பணத்தோட மதிப்பு எல்லாமே உங்களால் தான் எனக்கு இப்போ புரிய ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னோன்னா, இந்த பக்கம் வேறு என்ன என்னை பற்றி புரிஞ்சிருக்கு அப்படின்னா, நீ உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, இந்த பக்கம் மதுமிதா இந்த பக்கம் சைடில் உட்காந்துருந்தவங்க கௌதம் பக்கத்தில் வந்து நெருங்கி வந்து உட்காந்துட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. கௌதம், உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கோ எனக்கு அதைய விட அதிகமாகவே எனக்கு உங்களை பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, நான் அந்தளவுக்கு நல்ல புருஷனாக நடந்திருக்கேனா அப்படின்னு கேட்டால், ஆமாம், நான் என் மேலே வந்து கோபமே பட மாட்டேறீங்க, என்னை நம்பிக்கையோடு பார்த்துக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் என் மேலே எந்த சந்தேகமும் படாமல் எனக்கு வந்து பிடிக்காத விஷயம் வந்து நான் உங்ககிட்ட கேட்டால் கூட வந்து நீங்கள் அனுசரித்து அப்படியே சம்மதம் சொல்கிறீங்கல்ல, அதெல்லாம் வந்து யார் செய்வா அப்படின்னு சொன்னேன். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிறப்ப, இதுவும் பெரிய விஷயந்தான் உங்களுக்கு, ஆனால் இதோட வேல்யூ வந்து புரியலை, எனக்கு நல்லாவே தெரியுது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக லவ் பண்ணுறத பார்க்குறதுக்கு தான் வந்து நான் வந்து இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேக் கரெக்டாக ரூம்குள்ளே போயிட்டு வந்து மதுமிதாவுக்கு வந்து ரொம்ப ஐஸ் வைக்கிற மாதிரியே வந்து பேசுகிறாங்க. அண்ணி, நீங்கள் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விஷயத்தில் நான் தான் வந்து கோட்டை விட்டுட்டேன். அவங்க அண்ணன் வந்து இப்போ போனால் போதுன்னு விட்டாலும் நீ வந்து கரெக்டாக இருந்து கேட்டிருக்கணும், அப்படி கேட்காம விட்டுறாத இனிமையாவது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி மதுமிதா வந்து எனக்கு புகழ்றதெல்லாம் சுத்தமாக வேணாம், நீங்கள் கொஞ்சம் வேலையை வந்து கரெக்டாக பாருங்கள் அப்படின்னு இவருக்கு அட்வைஸ் பண்ணோன்னா, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளில வந்துடுறாங்க. நான் வந்து இவகிட்ட சொல்லலான்னு பார்த்தா இவன் நமக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு பெருசாக பெரிய லெவலில் பேசுகிறா. நாளை காலைல நான் எடுக்கிற முடிவில் இந்த பக்கம் வந்து மதுமிதாவும் கௌதமும் வந்து அலற போகிறாங்க, இல்லைன்னா பாரு அப்படின்னு வந்து அவங்க மாமா கிட்ட சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னு வந்து மதுமிதா வந்து எந்திரிச்சு, சரி நம்ம வந்து காஃபி எப்போ பார்த்தாலும் அவர் தானே நமக்கு போட்டு கொடுக்குறாரு, நம்ம ஒரு நாள் சீக்கிரமாக போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போடுறதுக்காக கிளம்பி கீழே கிச்சன் போகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக அபிஷேக் வந்து போய் ஒரு மாறு வேஷத்தில் வந்து யாசகம் எடுக்கிற மாதிரியே போயிட்டு வந்து அவரோட ஃப்ரெண்டு தோளில் வந்து கை வச்சோன்னே, இங்கே நானே ஆயிரம் பிரச்சனையில் இருக்கேன், தயவு செஞ்சு போப்பா அப்படின்னோடனே, டேய் நான் தாண்டா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா நீ வந்து மாறு வேஷத்தில் கலக்கிற அப்படின்னு, எல்லாம் ஒன்னாலாக வந்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ காசு கேட்டல்ல அப்படின்னோடனே, அதுக்கு நீ கேஷுவலாக வந்து கொடுத்துருக்கலாமே, எதுக்கு நானும் மாட்டிக்கிறதா உன் கூட சேர்ந்து, உன்னை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல எல்லாரும், அதனால் சரி இந்தா சத்தம் இல்லாமல் காசை கொடுக்குறாங்க, மூணு லட்ச ரூபா கொடுத்தோன்னே சரி நீ பத்திரமா இனிமேல் தொல்லை பண்ணாத அப்படின்னோடனே, இங்கே பாருப்பா வெறும் மூணு லட்ச ரூபா கொடுத்தேன்னா எப்படி பத்தும், இப்போ இப்போ எனக்கு வேலையும் கிடையாது, இப்போ ஊரை விட்டு போக சொல்கிறேன், நான் எங்கே தான் போகிறது, எனக்கு நீ வந்து ஒரு பத்து பர்சன்ட் கொடுத்தேன்னு வச்சுக்கோயேன் நான் மாட்டுக்கும் கிளம்பி போயிடுவேன் ஊரை விட்டு அப்படின்னோடனே, ஏன்டா என்ன விளாட்றியா, ஆமாம் நீ அவ்வளோ காசு உன் அண்ணனை ஏமாற்றி வச்சுருக்க, நீ எனக்கு வந்து நியாயமாக தான் கேட்குறேன் அப்படின்னு சொன்ன, பத்து பர்சன்ட் நான் எவ்வளோன்னு தெரியுமா, எனக்கு எல்லாம் தெரியும், நான் வந்து எனக்கு தெரியாமையா நீ வந்து கணக்கு எழுத போகிற, அதெல்லாம் பார்த்து செய்யலாம் அப்படின்றப்ப, இதுக்கப்புறம் இவனை விட்டு வச்சுருந்தா வந்து நம்ம மேற்கொண்டு வந்து வம்பிழுத்துக்கிட்டே இருப்போம், இவன் நம்மளை மாட்டி விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ தானே நீ கேட்குறத நான் அப்புறமா தரேன், நானே வந்து உனக்கு வந்து எதிர்பார்க்காத ஒரு இடத்துக்கு அனுப்பி வைக்கிறேங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்ப சொல்லிடுறாங்க. என்கிட்டயே வந்து வாலாட்டுறியா, நான் உனக்கு வந்து ஒரு முடிவு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அபிஷேக் வந்து ஒரு அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டுக்காக.
அப்போ அடு கரெக்டாக வந்து காஃபி போடலான்ட்டு இந்த பக்கம் கிளம்பி வர்றப்ப பார்த்தா கதவை யாரோ தட்டுறாங்கன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. வெளில வந்து பார்த்தா தான் தெரியுது அதிகாரிங்க எல்லோரும் வந்துடுறாங்க. என்ன சார் இந்த நேரத்தில் வந்திருக்கீங்களா, கௌதமை பார்க்கணும், முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே கௌதம் போய் அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இங்கே கௌதம் கிட்ட வந்து பேசுகிறாங்க. சார் இந்த மாதிரி வந்து அவன் அவன் வந்து ஒரு முடிவு ரெண்டு நாள் டைம் கேட்டிருந்தோம்ல, ஆமாம் அவன் அதுக்குள்ளே வந்து ஒரு முடிவு எடுத்துக்கிட்டான், இந்த மாதிரி பண்ணிவிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னோன்னே, என்ன சார் சொல்கிறீங்க, இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு வந்து கௌதம் கேட்டானா. அப்படிலாம் பண்ண முடியாது சார், அவன் வந்து லெட்டரில் வந்து எழுதி வச்சுருக்கான் சார் உங்களையும் சேர்த்து அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னங்க சொல்கிறீங்க, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும், நான் காசு கேட்டது தப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை சார் இதெல்லாம் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது, நானே உங்கள்கிட்ட நேரில் சொல்லலான்னு தான் வந்தேன், அவன் ஒய்ஃப் வேறு உங்கள் மேலே வந்து புகாரை கொடுத்து வச்சுருக்காங்க, இப்போதைக்கு வந்து நீங்கள் எங்கேயும் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, இந்த பக்கம் என்ன மதுமிதா இப்படி அவசரப்பட்டுட்டியே, எடுத்தோம் கௌத்தோன்னு முடிவு எடுத்துட்டு அப்படிங்கிறப்ப மதுமிதாவை சத்தம் போடுறாங்க பாட்டி. அப்போ கரெக்டாக வந்து கௌதம் மதுமிதா செஞ்சது எல்லாமே கரெக்டு தான், நம்ம தான் வந்து பொறுமையாக கொஞ்சம் பொறுமையாக இருப்போம், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் போய் வந்து வக்கீலை பார்த்துட்டு வந்துடுறேன்னு கௌதம் கிளம்பி போகிறப்ப கரெக்டாக தடுத்து நிப்பாட்டுறாங்க. இந்த மாதிரி கௌதம் நீங்கள் வந்து எங்கேயும் வெளில போக முடியாது. ஏன் சார் நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்றப்ப, இல்லை இப்போ இப்போதைக்கு நான் வந்து உங்களை வந்து வீட்டோட வந்து பிடிச்சி வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னே என்ன சார் இதெல்லாம், நான் தான் தப்பு பண்ணிட்டேனோ கௌதம், எனக்கு என்ன செய்கிறேன்னே தெரில, நான் மாட்டுக்கு இந்த நீங்கள் வேறு மாதிரி போனால் காசு போனால் கூட பரவாயில்ல, இது என்னடான்னா மேற்கொண்டு பெரிய பிரச்சனை ஆகி போயிடுச்சு, இப்போ உங்களை அழைச்சிட்டு போயிடுவேன்னு சொன்னால் நான் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி மதுமிதா கவலைப்படுறாங்க. இதுக்கு தான் நான் தேவையில்லாமல் தலையிட்டுட்டேன், இது இத்தனை நாள் நீங்கள் பொறுமையாக இருந்ததோட காரணம் எனக்கு இப்போ தான் புரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, இந்த பக்கம் மாப்பிள்ளை நீ பூந்து விளாண்டிட்ட போல் வந்து இனிமேல் வந்து அண்ணனுக்கு பதிலாக வந்து ஆஃபீஸுக்கு நீ தான் போக போறியா அப்படிங்கிறாங்க. லக்ஷ்மிகாந்த் கிட்ட வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அபிஷேக் கௌதம் மாட்டி விட்டதை பார்த்து அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.